ஜெகதீப் தங்கரின் ராஜினாமா அரசியல் பின்னணி என்ன?
இதுல வந்து ஒரு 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 வைஸ் பிரசிடென்ட்டுக்கு அவருடைய ஹெல்த்தை சைட் பண்ணி அவர் ரிசைன் பண்ணார்னா பீரியட், அது அவருடைய கொஸ்டின். அவர் யாருக்காவது வந்து அவர் யார்கிட்டயாவது வந்து இல்ல இல்ல நீங்க நல்லா இருக்கீங்க, இல்ல இல்ல நீங்க நல்லா இருக்கீங்க, நம்ம யாருங்க சொல்றதுக்கு?
சாயந்தரம் வரைக்கும் நல்லா இருந்திருக்காருங்க.
அவருக்கு ஹெல்த் அவர் சைட் பண்றாரு.
இல்ல, சர்க்கம்ஸ்டன்சஸ் பாருங்க. அவர் ரொம்ப நாள் படுத்துட்டு இருந்தாரு.
நீங்க என்ன வேணா பார்க்கலாம். You can see any circumstances.
அவர் வந்து ஆக்டிவா இல்லாம இருந்தாருன்னா பரவாயில்ல.
Minister வரலன்னு சொல்லலாம், நீங்க என்ன வேணா சொல்லலாம். அந்த இண்டிவிஜுவலோட ரிமார்க் என்ன, ஸ்டேட்மெண்ட் என்ன? My health does not permit me to continue this office, period.
While it permitted until that evening.
So what? Anything can happen to anybody.
ஒரு மூணு மணி நேரத்துல மாறிடுமா?
நம்ம அழகா சொல்லியா, இவ நேத்தி பேசின மனுஷன் இன்னைக்கு இல்லைன்னு நம்ம கேட்க சொல்லலையா? காத்தால பேசின மனுஷன் சாயங்காலம் இல்லைன்னு சொல்லலையா? சாயங்காலம் ஒரு, ஒரு காத்தால வந்து மீட்டிங் சாயங்காலம் அவர் சொன்னதுனால தப்பு இல்லையே. அவருடைய ஹெல்த் ரீசனை காட்டும் போது அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும்.
அடிச்சா மீச பிச்சுட்டு போய் உட்கார்றா. நீ சொல்ற.
இந்த ராஜினாமாவுக்கு பின்னாலே என்ன இருக்கிறது என்று ஆய்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவருடைய உடல்நிலை ஒரு முறை மயங்கி விழுந்ததும் மேடையிலிருந்து இறங்கியதும் பிறகு இதய சிகிச்சை பெற்றதும் இவையெல்லாம் இந்த ராஜினாமாக்களுக்கு முன்பாக மாதக்கணக்கிற்கு முன்பாக நடந்தது. மார்ச் மாதத்தில் தான் அவருக்கு சர்ஜரியாக நடந்தது, ஹார்ட் சர்ஜரி. ஆக அவர் உடல் நலத்திலே குறை இருக்கிறது என்பது உலகறிந்த உண்மை. ஆனால் அது மட்டுமே காரணமாக இருக்குமா என்பதுதான் இப்பொழுது சந்தேகமாக இருக்கிறது.
உங்களுக்கு சந்தேகமா சார்?
எனக்கு இல்லை, பொதுவாக எல்லோரும் சந்தேகப்படுவதற்கு அதுவும் ஒரு காரணமா, அது மட்டுமே காரணமா என்ற கேள்வி எழுகிறது. ஆனால் அது உண்மை என்பதை யாரும் மறுக்கவில்லை.
டேய், இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காதடா. குவார்டர் பாட்டில பாக்கெட்ல மறைக்கலாம், ஆனா பீர் பாட்டிலே மறைக்கலாம்னு பாக்குறீங்க பாத்தியா? It's not.
ஆனாலும் கூட இரவிலே ஏழரை மணி அளவிலே ஜெயராம் ரமேஷோடு தொலைபேசியிலே அவர் பேசியதாக நமக்கு செய்தி கிடைத்திருக்கிறது.
அவரே சொல்லியிருக்கார், ஜெயராம் ரமேஷ் எங்கிட்ட நல்லா தானே பேசினாரு, ஒன்பது மணிக்கு ஏன் ராஜினாமா பண்றாருன்னு கேட்டிருக்காரு.
அப்போ ஜெயராம் ரமேஷ் பேசிய பிறகு ராஜினாமா செய்திருக்கிறார் என்று சொன்னால் இதில் எதிர்கட்சிகள் ஏதோ சதியை பின்ன பார்த்திருக்கிறார்கள் என்பதாகத்தான் பொருள் கொள்ள வேண்டும்.
சரி, ஓகே ஓகே, எதிர்கட்சிகள் சதின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, எதிர்கட்சியினுடைய சதியும் அழுத்தமும் அல்லது எதிர்கட்சி அவரை எந்த வகையிலோயோ இப்படி செயல்பட வைத்திருக்கிறது, அது என்ன என்று பின்னால் நமக்கு தெரிய போகிறது.
சரி, ஓகே.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன் இந்த வாயால.
ஆக அவர் உடல் நலத்திலே குறை இருக்கிறது என்பது உலகறிந்த உண்மை.
அது வேற வாயி, இது நார வாயி.
இந்த உடல்நலம் குன்றினால ராஜினாமாங்கிறது இந்தியாவில் நடக்கவே நடக்காது. யாருமே வந்து உடல்நலம் குறைந்ததுனால் வந்து உடனே நாங்கள் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போறேன்னு சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு அவர் ராஜஸ்தான்ல நிகழ்ச்சியில பங்கேற்கிறத ஒரு நிகழ்ச்சி நிரல் அறிவிக்கிறார். எப்ப அறிவிக்கிறாரு? அன்னைக்கு என்னைக்கு ராஜினாமா செய்யறாரோ சில மணி நேரங்களுக்கு முன்பு vice honourable vice president will be visiting Rajasthan where he will be interacting with போட்டு ஒரு ஷெட்யூல் வருது. இப்போ உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் நீங்க சாயங்காலம் ராஜினாமா கடிதம் கொடுக்க போறீங்க. அப்போ மூணு நாள் கழிச்சு நடக்க போற நிகழ்ச்சிக்கு எதுக்கு நீங்க போடுறீங்க? மூணு மணி நேரத்தில் ஒரு ராஜினாமா கடிதம் வருகிறது என்றால் ஏதோ ஒரு மிகப்பெரிய அழுத்தம் அவர் மீது வந்திருக்கிறது. இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும், மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஸ்பெகுலேஷன். ஆபரேஷன் சிந்தூர்ல என்ன நடந்துச்சு தெரியாது. அப்புறம் ஏர் இந்தியா கிராஷ் எதனால் நடந்துச்சு தெரியாது. துணை ஜனாதிபதி ஏன் ராஜினாமா செஞ்சாரு தெரியாது. ஸோ எல்லாமே இப்படிதான். இந்த இந்த அரசாங்கம், மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஒரு டிரான்ஸ்பரன்சி கிடையாது, வெளிப்படைத்தன்மை இல்லை. அவரை அச்சுறுத்தும் அளவுக்கு அது வந்திருக்கிறது. வெறும் அழுத்தம்னா ராஜினாமா பண்ண முடியாதுன்னு சொன்னா என்ன பண்ண முடியும்?
இது இ- இயல்பா இருக்கா? இதுல நிறைய மர்மங்கள் இருக்குல்ல.
இவருடைய ராஜினாமாவுக்கு காரணத்தை முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கும் போது எப்போ தெரியும் தெரிஞ்சுக்க முடியும்னா யாரை கேண்டிடேட்டா இப்போ வந்து வைஸ் பிரசிடண்டா அவங்க முன்னிறுத்த போறாங்கிறது தான் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இப்போ இது வந்து வெளிப்படையாக காட்டுவது திரு ராஜ் ஜெகதீப் தங்கர் அவர்கள் அவருடைய உடல்நலம் சரியில்லை, அதனால் அவர் விலகிவிட்டார் என்கின்ற ஒரு செய்தியை இது சொல்லலை. அதுக்கு மாறாக பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளார இன்னைக்கு பெரிய ஒரு முரண்பாடு அது வெடித்து வெளிக்கிளம்ப ஆரம்பித்திருக்கு. அதனுடைய முதல் அறிகுறி இது. அடுத்த நாள் ஒரு மணிக்கு அலுவல் ஆய்வு குழு கூட்டத்தை அவர் ஃபிக்ஸ் பண்றாரு. மாலை ஐந்து மணி வரை அவரோட மற்ற பல கட்சிகளுடைய எம்பிக்களும் அவரோட இருந்திருக்காங்க. அப்போ திடீரென்று அவர் ஏழு மணிக்கு இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டிய காரிய காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி எனக்கு எழுது. அப்போ அது வந்து ஒரு சாதாரணமானது அல்ல.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
இப்போ ஜெகதீப் தங்கர் அவர்கள் வந்து ஒரு ரொம்ப எமோஷனலான ஒரு பர்சன், அதுவும் இல்லாம மைவே ஹைவேன்னு பேசக்கூடிய ஒரு நபர். அப்படி இருக்கும்போது அவருக்கு என்ன அழுத்தம் கொடுத்திருக்க முடியும்? இல்ல நான் பதவிக்காலம் முடியிற வரைக்கும் இருப்பேன்னு அவர் சொல்ல முடியாத சூழல் ஏன் வந்தது? ஒரு பத்து நாள் நாட்களுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் ரிட்டையர் ஆவேன்னு சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு மதியானம் அந்த கூட்டத்தை அட்டன் பண்ணிட்டு நைட்டு சொல்லக்கூடிய ஒரு காரணம் என்னவா இருந்திருக்கும்? என்ன அழுத்தமா இருந்திருக்கும்?
நேத்திக்கு ஒண்ணு செய்ய பார்த்தாரு. அது என்ன செய்ய பார்த்தாரு? அவர் வந்து அந்த எதிர்கட்சிகள் கொண்டு வந்த அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் அகேன்ஸ்ட் அந்த ஜட்ஜ் அவர் யஷ்வந்த், அவர் பேர் என்ன, யஷ்வந்த் வர்மா, யஷ்வந்த் வர்மாக்கு அகேன்ஸ்டா எதிர்கட்சிகள் ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனை அறுபது பேர் சைன் பண்ணி அதுல ஒரு ஆளும் கட்சியை சேர்ந்த ஒருத்தரோட சிக்னேச்சரும் இல்ல, அதை வந்து அவர் அனுமதிச்சிட்டாரு ராஜ்யசபால.
ஜட்ஜ் காசு வாங்கின குற்றச்சாட்டு வந்து வர்மா.
அவர் வந்து அவர் அவரோட அந்த கரியர்லயே முதல் முறையா அரசாங்க அவரோட வைஸ் பிரசிடென்ட்ங்கிற ரோல்ல அவர் என்ன பண்ணணுமோ அதை பண்ண பார்த்தது இந்த அரசாங்கத்துக்கு பிடிக்காம ஒரே நாள்ல அதே நாள்ல அவரை வந்து ரிசைன் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த அரசாங்கத்தோட ஜனநாயக கொள்கையோட லட்சணம்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா. ஆஹா,
ஜெகதீப் மேல ஒரு புது பாசம் தான் எனக்கு ஏன்னு எனக்கு புரியல. அவங்க மேல நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் எடுத்துட்டு வந்தது, அவர் பார்ட்டிசான் சொன்னது, அவர் எல்லாரையும் பர்சனலா ரிமார்க் பண்றாருன்னு சொன்னது, அவர் நிறைய வாட்டி குறுக்கிடுறாருன்னு சொன்னது, இப்படிலாம் ஒரு சொன்ன ஒரு வைஸ் பிரசிடென்ட்டை சடனா அவர் ஏன் போனாருன்னு தெரியல.
இப்பயும் அதே தான் சொல்றோம்.
சுனா பணா வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், அடிக்கடி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கேன். பஞ்சாயத்து பேச நான் இருக்கேன், நீ யாரா குறுக்க பேசுறதுக்கு?
இரண்டு விஷயங்களை அவர் செய்திருக்கிறாரு. இரண்டும் நீதிபதிகளுக்கு எதிரான இம்பீச்மெண்ட் மோஷனுக்கான முன்னெடுப்பு. ஜஸ்டிஸ் வர்மாவோட வீட்டுல கட்டுக்கட்டாக கொத்து கொத்தாக பணம் எடுத்தது, தீயில் எரிந்தது, எரியாதது, பணம் எடுத்தது தொடர்பாக அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் நோட்டீஸ் நோட்டீஸ் தான். அந்த அலகாபாத் நீதிபதி சேகர் குமார் யாதவ் அவரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு வந்த நோட்டீஸ் தான். சிறந்த மனிதராக சிறந்த பொறுப்போடு பொறுப்புகளை நிறைவேற்றுபவராக இல்லாவிட்டாலும் சரியாக ஒன்றை செய்ததற்காக அவர் பதவி விலக நேர்ந்திருக்கிறதா, அமைப்புல கோளாறா இல்ல மருத்துவர்களிடத்துல கோளாறாங்கிற பல கேள்விகளை அந்த இடத்துல இருந்துதான் நமக்கு இந்த பிரச்சனை எழுப்புது.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் இடையிலான முரண்பாடு இன்னைக்கு புதுவெளிக்கு வந்திருக்கிறது. அதனுடைய ஒரு அடையாளமாகவும் இது இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் பொறுப்புக்கு இன்னைக்கு ஒரு அவங்களால தேர்ந்தெடுக்க முடியல. தேர்ந்தெடுக்க முடியலன்னா என்ன காரணம்னா அவர் இவங்க திரு மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் முன்வைக்கிற கேண்டிடேட் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஒப்பால, ஆர்எஸ்எஸ் சொல்றது இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இவர் ராஜினாமா செய்தது என்பது அவருடைய சொந்த விருப்பத்தின் அடிப்படையில் அல்ல என்பதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்தது அவர் ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் ராஜினாமா செய்ய வைக்கப்பட்டிருக்கிறார் என்பதை ரெண்டாவது நம்ம புரிஞ்சுக்கணும்.
என்ன டபுள் டக்க நாராயணா, பலே ஆலியா நீ.
இப்போ இது வந்து உயரிய பொறுப்பு, கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டி, இது குடியரசுத் தலைவர், ரெண்டாவது குடியரசு துணைத் தலைவர். அப்படி இருக்கிற உயரிய பொறுப்பில் இருக்கிறவரை அழுத்தம் கொடுத்து அவரை நிர்பந்தித்து அவரை ராஜினாமா செய்ய வைக்க முடியும் என்று சொன்னால் இன்னைக்கு இந்தியாவுடைய ஜனநாயகம் எப்படி இருக்கு என்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது இந்த கேள்வி தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இங்க நடக்கிறது உண்மையிலே ஜனநாயகமா இல்லது ஒரு சர்வாதிகார ஆட்சியுடைய ஒத்திகை நடந்துட்டு இருக்கா அப்படிங்கிறத நம்ம கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து எந்த ப்ராசஸும் இல்லை, அதுக்கு எந்த விளக்கமும் இல்லை. திடீரென்று ஒரு உயரிய பொறுப்பில் இருக்கிறவர் வந்து பதவி விலகிறேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லும் போது அப்போ இதை செய்யக்கூடிய அளவுக்கு வெளியில அதிகாரம் படைத்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் இதை வந்து செய்யறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இது ஜனநாயகத்துக்கு உகந்ததல்ல, இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்குடைய அறிகுறி. அதாவது பாஜக இருக்கிற முரண்பாட்டின் வெளிப்பாடுன்னு பார்க்கிறது, பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் இடையிலான முரண்பாட்டின் வெளிப்பாடு என்பதை பார்ப்பதை விட இது ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்துடைய நெருக்க அதனுடைய அறிகுறி என்று நாம் இதை பார்க்க வேண்டும்.
இப்போ திரு ரவிக்குமார்,
அதுதான் மிக முக்கியம்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவையில சில மாதங்களுக்கு முன்பு வரை எதிர்க்கட்சிகளின் சிம்ம சொப்பனமாக இருந்தார் துணை குடியரசுத் தலைவர், மாநிலங்களவை தலைவர் ஜெகதீப் தங்கர். அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று அப்போதே அவர்கள் தீர்மானத்தை எல்லாம் கொண்டு வந்தார்கள். இந்த சூழ்நிலையில்தான் திடீரென்று அவர் ராஜினாமாவை நேற்று முன்தினம் அறிவித்திருந்தார். அதுவரைக்கும் மாநிலங்களவையினுடைய முதல் நாள் அந்த கூட்டத்தொடரினுடைய முதல் நாள் நிகழ்விலையும் பங்கேற்கிறார். மாலை வரை அவர் அந்த நிகழ்வில் ஆக்டிவாகத்தான் இருக்கிறார். இந்த தருணத்தில் திடீரென அவர் இரவு ராஜினாமாவை அறிவித்ததுதான் நாடு முழுவதும் பேசு பொருளாகி இருக்கிறது.
இதுல திங்கட்கிழமை காலையில அவையில எல்லாம் நல்லபடியா தான் இருந்திருக்காரு. பன்னெண்டரைக்கு பிசினஸ் அட்வைசரி கமிட்டி கூட்டத்துல அலுவல் ஆய்வு குழு கூட்டத்துல அவர் சிறப்பாகத்தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு, உற்சாகமா தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அது ஒன்றரை வரைக்கும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் மாலை நாலரைக்கு அது ஒத்தி வைக்கப்பட்டிருக்குது. ஒத்தி வைக்கப்பட்ட நாலரை கூட்டத்துக்கு காலையில் வந்த பாஜக ஜேடி நட்டாவும் கிரண் ரிஜிஜுவும் மாலையில் வரவில்லை. வராததற்கான காரணத்தையும் அவர்கள் சொல்லவில்லை. இவரிடம் இவரிடம் வரமாட்டோங்கிறதையும் சொல்லல அப்படிங்கிறது ஒரு செய்தியை அவருக்கு உணர்த்துது. அதனால நாலரைக்கு கூடியவர்கள் திரும்ப அந்த கூட்டத்தை அடுத்த நாள் லஞ்ச் மீட்டிங்காக தன்னுடைய வீட்டுல நடத்தி கொள்ளலாம் அப்படின்னு அவர் முடிவு செய்து அவங்க வீட்டை அறிவிக்கிறாரு. இந்த மூன்று மணி நேரத்துக்குள்ள நடந்தது என்ன அப்படின்னு தான் அவங்க கேட்கறாங்க. அன்று அவர் செய்ததுல வேற பின்னணி காரணங்கள் எதுவுமே இல்லை, அன்னைக்கு நடந்ததுதான் காரணமாக இருக்கணும்னா அவர் இரண்டு விஷயங்களை அவர் செய்திருக்கிறாரு. இரண்டும் நீதிபதிகளுக்கு எதிரான இம்பீச்மெண்ட் மோஷனுக்கான முன்னெடுப்பு. ஒன்று நீங்க சொன்னது அந்த வர்மா வர்மா ஜஸ்டிஸ் வர்மாவோட வீட்டுல கட்டுக்கட்டாக கொத்து கொத்தாக பணம் எடுத்தது, தீயில் எரிந்தது எரியாதது பணம் எடுத்தது தொடர்பாக அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் நோட்டீஸ் நோட்டீஸ் தான். இம்பீச்மெண்ட் மோஷன் அறுபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் எம்பி சாரி அறுபத்தி மூன்று ராஜ்யசபா எம்பிக்கள் கையெழுத்து போட்டு வந்திருந்த இம்பீச்மெண்ட் மோஷன் அவர் ஏற்றுக்கொண்டது. அந்த அலகாபாத் நீதிபதி சேகர்குமார் யாதவ் அவரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு வந்த நோட்டீஸ் தான்.
கரெக்ட் மாமா, அவ்வளவுதானே? இதான் நடந்து.
இந்த ராஜினாமா வந்து எதிர்க்கட்சிகள் வலியுறுத்திய போது, அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த போது அவர் இந்த மாதிரி ராஜினாமா செய்திருந்தால் அவர் நாடாளுமன்ற நெறிமுறைகளுக்கு மதிப்பளிக்கிறார், அரசமைப்பு சட்டத்துக்கு மதிப்பளிக்கிறார் என்று நான் புரிந்து கொள்ளலாம். ஆனால் அவர் இப்போ பண்ணியிருக்கிறது ரொம்ப வந்து ஒரு சந்தேகத்துக்கிடமான ஒரு சூழலில் அவர் இந்த ராஜினாமா பண்ணிடுறார். ஏன்னா வந்து அடுத்த நாள் ஒரு மணிக்கு அலுவலாய்வு குழு கூட்டத்தை அவர் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. மாலை ஐந்து மணி வரை அவரோட மற்ற பல கட்சிகளுடைய எம்பிக்களும் அவரோட இருந்திருக்காங்க. அப்போது திடீரென்று அவர் ஏழு மணிக்கு இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டிய காரிய காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு எழுது. அப்போ அது வந்து ஒரு சாதாரணமானது அல்ல. இன்னைக்கு எல்லாருமே கேலி சித்திரக்காரர்கள்லாம் வந்து நிறைய படங்களை சித்திரங்களை போட்டிருக்காங்க. டாக்டர்ஸோட அட்வைஸ் நான் அதன் அடிப்படையில் ராஜினாமா பண்ணேன்னு அவர் சொன்னதை கேலியாக பிறகு பின்னால் டாக்டர் ஒரு இடத்துல நம்முடைய பிரதமரும் உள்துறை அமைச்சரும் இருப்பது போல போட்டிருக்காங்க. இது வந்து இவருடைய ராஜினாமாவுக்கு காரணத்தை முழுமையாக நம்ம தெரிஞ்சிக்கும் போது எப்போ தெரியும் தெரிஞ்சிக்க முடியும்னா யாரை கேண்டிடேட்டாக இப்போ வந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக அவங்க முன்னிறுத்த போகிறாங்கிறது தான் நமக்கு தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா இப்போ இது வந்து வெளிப்படையாக காட்டுவது திரு ராஜ் ஜெகதீப் தங்கர் அவர்கள் அவருடைய உடல்நலம் சரியில்லை, அதனால் அவர் விலகிவிட்டார் என்கின்ற ஒரு செய்தியை இது சொல்லலை. அதுக்கு மாறாக பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளார இன்னைக்கு பெரிய ஒரு முரண்பாடு அது வெடித்து வெளிக்கிளம்ப ஆரம்பித்திருக்கு. அதனுடைய முதல் அறிகுறி இது.
No problem.
நேத்திக்கு ஒண்ணு செய்ய பார்த்தாரு. அது என்ன செய்ய பார்த்தாரு? அவர் வந்து அந்த எதிர்கட்சிகள் கொண்டு வந்த அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் அகேன்ஸ்ட் அந்த ஜட்ஜ் யஷ்வந்த், அவர் பேர் என்ன, யஷ்வந்த் வர்மா, யஷ்வந்த் வர்மாக்கு அகேன்ஸ்டா எதிர்கட்சிகள் ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனை அறுபது பேர் சைன் பண்ணி அதுல ஒரு ஆளும் கட்சியை சேர்ந்த ஒருத்தரோட சிக்னேச்சரும் இல்ல, அதை வந்து அவர் அனுமதிச்சிட்டாரு ராஜ்யசபால.
ஜட்ஜ் காசு வாங்கின குற்றச்சாட்டு வந்து வர்மா.
அவர் வந்து அவர் அவரோட அந்த கரியர்லயே முதல் முறையா அரசாங்க அவரோட வைஸ் பிரசிடென்ட்ங்கிற ரோல்ல அவர் என்ன பண்ணணுமோ அதை பண்ண பார்த்தது இந்த அரசாங்கத்துக்கு பிடிக்காம ஒரே நாள்ல அதே நாள்ல அவரை வந்து ரிசைன் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த அரசாங்கத்தோட ஜனநாயக கொள்கையோட லட்சணம். அது ஏன் அனுமதிச்சாரு? ஏன்னா ரூல்ஸ் பிரகாரம் அவருக்கு வேற ஒரு I mean he didn't have any other choice. அது பண்ணி தான் ஆகணும். அறுபது பேர் சிக்னேச்சரோட அவர்கிட்ட வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க. ஸோ அதை அலோவ் பண்ணி தான் ஆகணும். ஸோ முதல் முறையா ஒரு கான்ஸ்டிடியூஷனலா அவரோட ரோல் அவர் என்ன பிளே பண்ணணுமோ அதை பிளே பண்ணணும்னு ட்ரை பண்ணியிருக்கிறாரு. அது இந்த அரசாங்கத்துக்கு பிடி பிடிக்கல.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு. ரொம்ப வாடுறானே.
இந்த ராஜினாமாவுக்கு பின்னாலே என்ன இருக்கிறது என்று ஆய்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவருடைய உடல்நிலை ஒரு முறை மயங்கி விழுந்ததும் மேடையிலிருந்து இறங்கியதும் பிறகு இதய சிகிச்சை பெற்றதும் இவையெல்லாம் இந்த ராஜினாமாக்களுக்கு முன்பாக மாதக்கணக்கிற்கு முன்பாக நடந்தது. மார்ச் மாதத்தில் தான் அவருக்கு சர்ஜரியே நடந்தது, ஹார்ட் சர்ஜரி. ஆக அவர் உடல் நலத்திலே குறை இருக்கிறது என்பது உலகறிந்த உண்மை. ஆனால் அது மட்டுமே காரணமாக இருக்குமா என்பதுதான் இப்பொழுது சந்தேகமாக இருக்கிறது.
உங்களுக்கு சந்தேகமா தான் இருக்கு.
எனக்கு இல்லை, பொதுவாக எல்லோரும் சந்தேகப்படுவதற்கு அதுவும் ஒரு காரணமா, அது மட்டுமே காரணமா என்ற கேள்வி எழுகிறது. ஆனால் அது உண்மை என்பதை யாரும் மறுக்கவில்லை.
ம்.
அவருடைய உடல்நிலையிலே கோளாறு இருக்கிறது, அது உண்மை என்று யாரும் மறுக்கவில்லை. காலையிலே அமர்ந்திருந்தவர் சபையை நடத்தியவர் மாலையிலே திடீரென ராஜினாமா செய்தது ஏன் என்று கேட்பது மனிதனுடைய வாழ்க்கை நிலையாமை அறியாதவர்கள் கேட்கும் கேள்வி. உங்களுக்கு புரிய வைக்க வேண்டும், தமிழக மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், காலையிலே நடைபயணம் சென்றார். பிறகு அன்வர் ராஜா கட்சியிலே சேரும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார். அப்பொழுதே காலையிலிருந்து அவருக்கு மயக்கம் ஏற்பட்டது. உடனடியாக அப்போலோ ஹாஸ்பிட்டல் சேர்த்தார்கள் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை. நேற்று வரை யாராவது நினைத்திருப்பார்களா? அல்லது காலை உடற்பயிற்சிக்கு செல்லும் போது நினைத்திருப்பாரா? அதனால் மனிதனுடைய வாழ்க்கையிலே எப்பொழுது நம்முடைய நோய் வரும், நமக்கு எப்பொழுது அது நம்மால் இயலாமை என்பது எப்பொழுது வரும் என்பது தெரியாது. உடல்நிலை என்பது நம் நம் கையில் கிடையாது. அந்த அளவிலே காலையிலே நன்றாக இருந்தார் அப்படின்னா மாலையிலே அவருக்கு பிரச்சனைகள் எழுந்திருக்கும். எனவேதான் உடல்நிலை காரணம் காட்டித்தான் அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். குடியரசுத் தலைவர் ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்கிறார்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
எந்த இந்த
ஏதோ அப்செட்டா இருந்தாரு நட்டா அவர்களோ கிரண் ரிஜிஜு அவர்களோ அந்த அழைக்கப்பட்ட அந்த மீட்டிங்க்கு வரல, அப்ப நாளைக்கு மதியம் ஒரு மணிக்கு வைப்போம், அப்பவாவது வராங்களான்னு பாப்போம்ங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அது கூட ஒரு காரணம், அப்செட்டா இருந்தாரு, அதுக்கப்புறம் ஏதோ பின்னாடி நடந்திருக்குன்னு சொல்றாங்களே.
இல்லை ஒரு அமைச்சர் வரல அப்படிங்கிறதுக்காக ராஜினாமா பண்ண வேண்டிய அளவுக்கு உணர்ச்சி வசப்படக்கூடியவர் அல்ல அவர். ஏன்னா கடந்த ஆண்டு தான் நினைக்கிறேன், கடந்த முறை இவர் துணை ராஜ்யசபாவுடைய தலைவராக இருந்தார். எதிர்கட்சியிலே பேச அனுமதிக்கவில்லை என்பதெல்லாம் குற்றம் சாட்டி பாராளுமன்றத்துக்கு வெளியே வந்து அவருடைய உடல் மொழி எப்படி தன்கர் செய்வார் என்பது, உடல் மொழி என்று சொன்னால் மாற்று ஓரளவுக்கு சிறிய மாற்றுத்திறன், அவர் கொஞ்சம் கூழ் விழுந்தவராக இருப்பார். அவற்றையெல்லாம் நடித்து காட்டி எதிர்கட்சிகள் கோலாகம் கோலாகலமாக அந்த போராட்டத்தை கொண்டாடியதை நாம் பார்த்தோம். அதில் அந்த படப்பிடிப்பை எடுத்தது யார் என்று சொன்னால் எதிர்கட்சி தலைவராக என்று இருக்கக்கூடிய ராகுல் காந்தி. இவையெல்லாம் நடந்த பின்னாலும் கூட அவர் கண்ணீர் விட்டு அழுதார் சபையில். ஆனாலும் கூட ராஜினாமா செய்யவில்லை. ஏனென்றால் உணர்ச்சி வசப்படக்கூடியவர் அல்ல என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை நான் சொல்கிறேன்.
எதிர்கட்சிகள் அப்படி செஞ்சா அதை எதிர்த்து நிற்கக்கூடிய வல்லமை இருக்கு. ஆனால் தான் சார்ந்த தான் யாரால் அந்த இடத்துக்கு கொண்டு வரப்பட்டமோ அவர்களே தனக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும்ல.
இல்லை, என்னை பொறுத்தவரை இல்லை, எதிர்கட்சிகள் செய்தாலோ ஆளுங்கட்சி செய்தாலோ என்பதையெல்லாம் பிரித்து பார்ப்பது இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். அந்த அளவுக்கு அவர் வந்து மன அழுத்தத்தினாலே சென்று விடுவார் என்று சொல்வது என்பது நூற்றுக்கு நூறு உண்மை அல்ல.
சரி,
அதே மாதிரி நீதிமன்றத்தை அவர் எதிர்த்து போராடியதையும் நாம் பார்த்தோம். நீதிமன்றத்திலே சில ஒழுங்கினங்கள், ஜஸ்டிஸ் நம்முடைய யஷ்வந்த் வர்மா அவருடைய வீட்டிலே கட்டுக்கட்டாக கிடந்த பணத்திற்காக இன்னும் எஃப்ஐஆர் ஆறு மாதம் ஆயும் கூட பதிவு செய்யவில்லை என்று நேரடியாக கேட்டவர். அது மட்டுமல்ல, ஒரு விவசாய அமைச்சர் அங்கே ஒரு ஒரு கூட்டத்திலே பேசுகின்ற பொழுது அந்த கூட்டத்தில் இவரும் இருந்தார். நீங்கள் ஏன் விவசாயிகளுக்கு நலனிலே அக்கறை செலுத்துவேன் என்று சொன்னீர்களே, பேசினீர்களே, தீர்மானத்தை நிறைவேற்றினீர்களே.
இப்போ திரு ஜென்ராம் அவர்கள் சொன்னதை நீங்க கேட்டிருப்பீங்க. இப்ப யஷ்வந்த் வர்மாவை விட சேகர் யாதவ் அவருடைய விவகாரம் தான் நீங்க முக்கியமானது, அது யாரும் பேசல, அதை வெளி கொண்டுட்டு வரல. அவருக்கு எதிராகவும் அவர் செயல்பட்டாருங்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
இவர் வந்து கடந்த காலத்தில் ஒரு மத்திய அமைச்சரை எதிர்த்தே பொதுக்கூட்டத்திலே, அதாவது பொதுவெளியிலே, யாரு நம்முடைய சிவராஜ் சிங் சௌஹான் அவரை பார்த்து நேரடியாக கேட்கிறார், இதையெல்லாம் நீங்கள் ஏன் செய்யவில்லை என்று கேட்கிறார். ஒரு துணை ஜனாதிபதிக்கான அதிகாரம் இல்லை அது. துணை ஜனாதிபதி அப்படி அரசியலிலே பேச முடியாது, ஒரு அமைச்சரை கேட்க முடியாது. ஆனாலும் கேட்டார்கள். அப்பொழுது ஆளுங்கட்சி ஒன்றும் செய்யவில்லை. எனவே ஆளுங்கட்சி சதி செய்திருக்கிறது.
இல்ல, இப்ப சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள்லாம் வந்து மோடி அமித்ஷாவுக்கு எதிரான ஒரு ஒரு பவர் பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்க தானே, அவங்களை கேள்வி கேட்டா அது அதை ஜாலியா தானே என்ஜாய் பண்ணுவாங்க.
எப்பவுமே அவர் வந்து நான் அதான் சொன்னேன், is not a so serious person, நல்ல எதையுமே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியவர் தான்.
அப்ப உடல்நிலை தான் காரணம்ன்றீங்க.
உடல்நிலை தான் காரணமாக இருக்க முடியும் என்று என்னுடைய கருத்து.
ஓகே,
வேறு சில உட்காரணங்கள் ஏதேனும் இருக்குமானால் பின்னர் அது விளைவிக்கும். மத்திய அதாவது பிற்பகலிலேயே பிரதமருக்கு இவர் சொல்லிவிட்டார், என் உடல்நிலை காரணமாக நான் ராஜினாமா செய்கிறேன் என்று சொல்லி. ஆனால் பிரதமர் அவரை வேண்டாம், நீங்கள் இருக்க வேண்டும் என்று இறுதி வரை மன்றாடி கேட்டு பார்த்தார். ஆனாலும் கூட இரவிலே ஏழரை மணி அளவிலே ஜெயராம் ரமேஷோடு தொலைபேசியிலே அவர் பேசியதாக நமக்கு செய்தி கிடைத்திருக்கிறது.
அவரே சொல்லியிருக்கார், ஜெயராம் ரமேஷ் எங்கிட்ட நல்லா தானே பேசினாரு, ஒன்பது மணிக்கே ராஜினாமா பண்றாருன்னு கேட்டிருக்காரு.
ஆ அப்போ ஜெயராம் ரமேஷ் பேசிய பிறகு ராஜினாமா செய்திருக்கிறார் என்று சொன்னால் இதில் எதிர்க்கட்சிகள் ஏதோ சதியை பின்ன பார்த்திருக்கிறார்கள் என்பதாகத்தான் பொருள் கொள்ள வேண்டும்.
சரி, ஓகே ஓகே, எதிர்கட்சிகள் சதின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, எதிர்கட்சியுடைய சதியும் அழுத்தமும் அல்லது எதிர்கட்சி அவரை எந்த வகையிலோ இப்படி செயல்பட வைத்திருக்கிறது, அது என்ன என்று பின்னால் நமக்கு தெரிய போகிறது.
சரி, ஓகே.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன் இந்த வாயால.
ஆக அவர் உடல் நலத்திலே குறை இருக்கிறது என்பது உலகறிந்த உண்மை.
அது வேற வாயி, இது நார வாயி.
இன்னைக்கு அவர் ராஜஸ்தான்ல நிகழ்ச்சியில பங்கேற்கிறத ஒரு நிகழ்ச்சி நிரல் அறிவிக்கிறார். எப்ப அறிவிக்கிறாரு? அன்னைக்கு என்னைக்கு ராஜினாமா செய்யறாரோ சில மணி நேரங்களுக்கு முன்பு the vice honourable vice president will be visiting Rajasthan where he will be interacting with போட்டு ஒரு ஷெட்யூல் வருது. இப்போ உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நீங்க சாயங்காலம் ராஜினாமா கடிதம் கொடுக்க போறீங்க. அப்போ மூணு நாள் கழிச்சு நடக்க போற நிகழ்ச்சிக்கு எதுக்கு போறீங்க? மூணு மணி நேரத்தில் ஒரு ராஜினாமா கடிதம் வருகிறது என்றால் ஏதோ ஒரு மிகப்பெரிய அழுத்தம் அவர் மீது வந்திருக்கிறது. See, இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும், மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஸ்பெகுலேஷன். ஆபரேஷன் சிந்தூர்ல என்ன நடந்துச்சு தெரியாது. அப்புறம் ஏர் இந்தியா கிராஷ் எதனால் நடந்துச்சு தெரியாது. துணை ஜனாதிபதி ஏன் ராஜினாமா செஞ்சாரு தெரியாது. சோ எல்லாமே இப்படிதான். இந்த இந்த அரசாங்கம், மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஒரு டிரான்ஸ்பரன்சி கிடையாது, வெளிப்படைத்தன்மை இல்லை.
இப்போ
ஆனால் இந்த விஷயத்தில் என்னுடைய கருத்து ஏதோ இருங்க, முக்கியமா ஒரு துணை ஜனாதிபதியை இம்பீச் செய்வதுங்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது.
ம்
எனக்கு தெரிந்த வரைக்கும் இந்திய வரலாற்றில் இது வரைக்கும் ஒரு துணை ஜனாதிபதியை இம்பீச்மெண்ட் செய்து பதவி விலக செய்திருக்கிறார்கள் என்று எனக்கு நினைவில்லை. அப்போ ஜெகதீப் தங்கர் ஏன் நான் அப்படிதான் இருப்பேன், இந்த பதவியில தான் இருப்பேன், இம்பீச் பண்ணிக்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ண முடியும்? அந்த இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங் வரும்போது அந்த விவாதம் நடக்கும் இல்லையா?
ம் ம்
அந்த விவாதத்தில் அரசாங்கத்துக்கு எவ்வளவு சிக்கல்கள் ஏற்படும், எவ்வளவு விஷயங்கள் வெளியே வரும், அது எல்லாமே வேண்டாம். இவர் வந்து பயந்த சுபாவம் கிடையாதுங்க. அவர் வக்கீல், உச்சநீதிமன்றத்தில் சீனியர் அட்வொகேட். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, இருபத்தஞ்சு வருஷமா அவர் சீனியர் அட்வொகேட். அவர் ஓ யாராவது சாமானிய ஆளு கிராமத்திலிருந்து வந்தாரு அவர் மிரட்டிடலான்னு அந்த மாதிரியும் கிடையாது.
சரி
அப்போ எவ்வளவு பெரிய அழுத்தமாக இருந்தால் மூன்று மணி நேரத்திற்குள் ஒரு ராஜினாமா கடிதத்தை கொடுத்து விட்டு வித் இமீடியட் எஃபெக்ட்னு ஒரு பேட்டி கூட அதுக்கப்புறம் கொடுக்கல. ஒரு நாட்டு மக்களுக்கும் ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்கலாமே, ஒரு ஃபேர்வெல் ஸ்பீச் கொடுத்துருக்கலாமே.
சரி,
ஏங்க ஹெல்த் தானேங்க, உடல் நலம் தானேங்க, ஒரு ஃபேர்வெல் ஸ்பீச். இந்த மாதிரி இந்த இந்த காரணங்களுக்காக நான் விலகிறேன், எனக்கு எல்லோரும் நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தீங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எவ்வளவு நேரம் ஆக போகுது? அது கூட இல்லைன்னா எவ்வளவு பெரிய அழுத்தம். அதற்கு ஏதோ மிக முக்கிய காரணம் இருக்கிறது, தெரிய வருமோ தெரிய வராதோ தெரியாது.
அப்போ உடனடியா உடனடியா வெளியேறணும்னு ஒரு அழுத்தம் வந்திருக்கலாம் அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. இன்னொன்னு ரவிக்குமார் அவர்கள் சொல்லும்போது இந்த செஷன்ல ஆ
அவரை அச்சுறுத்தும் அளவிற்கு, அவரை இருங்க, அவரை அச்சுறுத்தும் அளவுக்கு அது வந்திருக்கிறது. வெறும் அழுத்தம்னா ராஜினாமா பண்ண முடியாதுன்னு சொன்னா என்ன பண்ண முடியும்?
ஓ.
அசிங்கப்படுத்துறீங்களா? ஏய் அலப்படாத, வாயில கை வை. ஊர் வர வரைக்கும் விரல் எடுக்க கூடாது ராஸ்கல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.